எனக்கு அது வேணுங்க அவுத்துட்டு போ அது இல்லங்க எனக்கு பிடிச்சமான பாட்டு அதுல இருக்குங்க கேட்டுக்கோ பொண்ணு வீட்டுக்காரங்கிற ரேட் ஐம்பது ரூபாய் ஏத்துக்கிறேன் யாரா இருக்கு என்னென்ன வேணுமோ கேட்டுங்க அது லாரி ரூட்ல புரோட்டா கடை மாதிரி தானே வச்சிருக்கேன் எவ்வளவு உனக்கு என்னென்ன பிளேட் வேணுமோ போட்டு கேட்டுங்க சரி போகடா எங்க உங்களுக்கு கேட்கலான் இருக்கேன் அது என்னங்க கொஞ்சம் பேர் சேர்ல வந்துருக்காங்க கொஞ்சம் பேர் கீழே வந்துருக்காங்க அந்த சேர்ல உட்கார்ந்து பாரு அவனுக்கு எல்லாம் பணக்காரனுங்களா இந்த கீழே உட்கார்ந்து சீட்டு விளையாடுறாங்க இவனுக்கு எல்லாம் தான் பணம் சம்பாதிக்க போறாங்களா இந்த நாயகி இப்ப திருண்டும் நீ நினைக்கிறே திருந்தவே திருந்தாது நீ போய் வேலைய பாரு நான் பாட்டு போடுறேன் கேடு யோ என்ன பாட்டு இது பெங்களூர் ரமணியம்மா இது வேணா இது ஆஹா எனக்கு பிடிச்ச பாட்டு கட்டப்புமட்டி ஓ காதி போகாதி என் கனவா இது என்ன கல்யாணக்கார நினைச்சியா இல்ல வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா உங்களை வாய்ஸ் ஆப் அமெரிக்கா போட்டாங்க வாங்க என்ன உட்காந்துட்டு வாங்க மதமாதிரி சாப்பிடலாம் நான் பாத்த பத்தி சொல்றேன் நான் கூட்ட பத்தி சொல்றேன் ரொம்ப நடிச்சவங்க நாலு பேர் சொன்னாங்க நான் ஒரு முட்டாளுங்க

என்னடா இது போகுட்டான்னு காலை வச்சா நிக்கிது நிக்கிட்டான்னு கைய வச்சா ஓடுது பிறக்கும் போதே சவுண்டோட பண்ண சவுண்ட் நீ குடுத்திருக்க மாட்டேன் உங்க அம்மா வலிதாங்க முடியாம குடுத்திருப்பா ரொம்ப ராசிக்கார சற்று சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம் தான் சரி சிங்கிறதுக்கு சோறும் படுக்கிறதுக்கு இடம் கேக்குற இருந்துட்டு போ ஆனா ஒரு கண்டிஷன் நீ என்னைக்கு வேலைக்கு சேர்றியோ அன்னைக்கு இருந்து எத்தனை வருஷமானாலும் கடைக்கு முன்னாடி தான் உட்காரணும் பின்னாடி வரவே கூடாது என்ன இருக்கு பெரிய கிணறு இருக்கு ஐயோ எனக்கு நீச்சல் அடிக்க தெரியுமே நீ நீச்சல் அடிச்சுட்டு தான் வர வேண்டாங்கிற என்னது தலைமுடி எங்க வெட்டின இது பெஸ்ட் அமெரிக்கா இது பஸ் ஸ்டாண்ட் அமெரிக்காவா இல்ல நானே வெட்டிக்கிட்டேன் திரும்ப என்னடா அது சடனாய் மாதிரி இது நீ மாடல் நீ மாடல் இல்ல நாய் மாடல் ஓகே யூ ஆர்

அந்த மாதிரி திருட நம்ம கடைக்கு வந்து என்ன பண்ணுவீங்க வர சொல்றா டேய் வர சொல்றா டேய் நாலு பேர் வர சொல்றா நான் ஒரு பேர் வர சொல்றா 4000 பேர் வர சொல்றா நாலு ஜில்லாவே திரண்டு வர சொல்றா நான் என்ன அவ்வளவு தைரியம் இல்லாதவனா ஒத்த கம்ப சுத்தியா நான் சுத்தி சமாளி பண்டா தூ கம்பா ஏ நீ என்ன கடப்பாரியே சுத்துவியா எங்க கொடுத்து பாருங்க கம்பா கம்பதா சுத்துவியா எங்கட கத்துக்கிட்ட காவேரி கரையில டேய் காவேரி கரையில சாராயங்கச்சன கத்து கொடுப்பாங்க இல்ல நான் சின்ன புள்ளையில கத்துக்கிட்ட

நான் கொஞ்ச நாளாவே பெட்ரூம் மார்க்ஸ் எல்லாம் ரிペア பாக்குறது இல்ல அண்ணா நான் ரிペア பண்றேனே ஏய் வேணாம்டா பெட்ரூம் மார்க்ஸ்னால உனக்கு எனக்கு ஆகாது சொன்னா கேடு அப்பா நீ போ என்னமோ எலவசம் பண்ணி தர மாதிரி தான் அடேங்கப்பா ரொம்ப சலிச்சுகிறாரியா இவரு ஏங்க சவுண்ட் சர்வீஸ் சாரி குடுறதுங்களா இல்ல வேலை குடுக்குறது வேலை குடுக்குறது கேக்குறீங்க சவுண்ட் சர்வீஸ் வாடகை குடுக்குறதா கல்யாணத்துக்கு காது குத்துக்கு சடங்குக்கு மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ஐநூறு ரூபாய் கேக்கலயா இல்ல ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா கேக்கலையா போடா பிஸ்கோத்து என்ன நீங்க ஆடி மாசம் வந்த கிராக்கி விட்டாதீங்க போடா கத்தி கத்தி தொண்ட வீங்கி போச்சு இன்னும் கொஞ்சம் பேசுங்க அதாவது கல்யாணத்துக்கு ஐநூறு ரூபாய்

வச்சுட்டேன் எத்தனை பத்து கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா டேய் இனிமே பாயிண்ட் இருக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்காது குத்துக்கா நீ கொஞ்சம் பேசுற படிக்கலங்க பேசுங்க

ஒரு ரூபாய் தெருவில் இருந்து எடுத்தா பணத்திலேயே போறலாம்னு சொல்லுவாங்க பொன்மகள் வந்தாய் என்னோட சுத்தி இருக்கீங்க முண்டக்கண்ணி மாரியம்மனுக்கு வேண்டதில்லை போனோம் என்ன கவன் நிக்கிறீங்க என்ன கேட்ட நிக்கிறீங்கன்னு கேட்ட சரி உட்காந்துக்கிறேன் என்ன உட்காலத்தீங்க சரி உங்களுக்கு என்னமோ ஆகி போச்சு என்ன தேடுற ஒரு ரூபா காணும் ஒரு ரூபா காணமா இங்க எப்ப காணாம போச்சு போன மாசம் ஏன் போன வருஷம் காணாம போனது இப்ப தேடக் கூடாது திரும்படா

ஏவனோ ரவுசு பாட்டி எங்கேயோ உட்கார்ந்து டகாட்டி வேலை பண்ணிட்டு இருக்கான் ஒத்த ரூபாய்க்கு சாணி சகதி எல்லாம் எனக்கு தான் தெரியும் இருந்தாலும் நூல காணா நான் யாராவது வர்றாங்களான்னு ஐயோ யாரையும் காணா நீ அந்த பக்கம் பாரு யாரையும் காணா நான் சொல்ல ஒரு இழுச்சல போட்டு போயிட்டான்